இன்றைக்கி பார்க்க போகிறது கருவேப்பிலை சிக்கன். இதுக்கு தேவையான பொருள் சிக்கன் 1/4 கிலோ, மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு போட்டு கொஞ்ச நாள் வேகட்டும் எண்ணெயில். அது வெந்துடுச்சுங்க. நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். கருவேப்பிலையை பொடிச்சு வச்சுருக்கிறத இதில் போட்டுக்கலாங்க. சிக்கன் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம இறக்கி வைக்கலாம். பாருங்கள், ரெடி. உங்கள் வீட்லையும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். தயிர் சாதத்தோட சூப்பராக இருக்கும்.